மதிய Lunch க்கு சட்டுன்னு செய்யக்கூடிய சாம்பாருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாருங்க. ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்கேன். கழுவி தக்காளி வெங்காயம் போட்டு பெருங்காயத்தூள் மஞ்சள் போட்டு நல்லா அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரேஷன் பருப்பில் தான் எடுத்திருக்கேன். மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மஞ்சள் தூளுங்க. தேங்காய் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி முருங்கைக்காவும் வெண்டைக்காவும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை கரைச்சி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கணும். கொதிக்க விட்டு நம்ம பருப்பு கூட ஆட் பண்ணிடணுங்க. கொஞ்சம் வேகட்டும். உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ சாம்பார் பருப்பு கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழை தூவி தாளிசம் பண்ணிடணுங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு வரமிளகாத்தூள் போட்டு அப்புறமா கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. அட்டகாசமான சாம்பார் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.